மீனம் ராசி அன்பர்களே சுக்கர பயிற்சியால் என்ன பலன் இருபத்தி ஆறு நாட்கள் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை இந்த சுக்குர பகவான் உங்க ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் அமர்கிறது அங்கே உங்க ராசி அதிபதியும் இருக்குது அப்போது குருவும் சுக்குரனும் இணைந்து இந்த இருபத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு பலனை போகிறார்கள் அப்போ சுக்குரன் என்பது இந்த மீனராசி அன்பர்களுக்கு யாருன்னா மூன்றுக்குரியவன் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த சுக்குரன் அதே சமயத்தில் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி வழிவேதனையை கொடுக்கக்கூடியவனும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவனும் அந்த சுக்குரன் தான் நான்காம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு அப்ப நான்காம் இடத்தில் சுக்குரன் அமருவது நல்லதா அப்படின்னா நல்ல தன்மை தான் ஏன்னா அந்த இடத்துல தான் சுக்குரன் வலுப்பெறுகிறது அதாவது திக்பலம் அடைகிறது நான்காம் இடத்துல அப்ப என்னன்னா உங்களுடைய சுகத்தை பெருக்கிக் கொள்வதில் நிறைய ஆர்வங்களை வெளிப்படுத்தும் அப்படின்னு அர்த்தம் அதாவது என்ன ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கணும் என்கின்ற என்ன ஓட்டத்தை தூண்டக்கூடிய இடம் அந்த நான்காம் இடம் ஸோ அந்த இடத்துல போய் சுக்ரன் அமர்கிறது அப்ப சுக்கரன்ங்கிறது வீடு வண்டி வாகனத்துக்கு காரக கிரகம் சுக்கிரன் அப்போ அந்த நாலாம் இடத்துல உட்காரும்போது தூண்டுமா இல்லையா நிச்சயமாக தூண்டும் அப்போ பணம் வைத்து கொண்டிருப்பவர்கள் ஒரு வீட்டை தேடிக்கொண்டிருப்பவர்கள் தனக்கு பிடித்த இடம் கிடைக்காமல் இந்த லொக்கேஷன் அந்த லொக்கேஷன் அலைந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் இன்போ இந்த காலகட்டத்தில் இந்த லொக்கேஷன் தான் நான் வாங்க போகிறேன் இந்த இடத்தை தான் வாங்க போகிறேன் அப்படிங்கிறது தீர்மானிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும் ஒரு மனக் குழப்பம் இருந்தது அந்த குழப்பம் சரியாக கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் தாய் சார்ந்த விஷயங்கள் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் அந்த தாய் அப்படிங்கிற விஷயம் எப்படியாவது உங்க எண்ண ஓட்டத்துக்கு வந்து சேரும் தாயை பற்றிய சிந்தனைகள் அல்லது தாய் வர்க்கம் தாய் கூட பிறந்தவங்க அவங்க சார்ந்த விஷயங்கள் தாயினுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதை எப்படி பண்ணலாம் சொத்தை வாங்கலாமா விற்கலாமா அந்த சொத்தை வச்சு என்ன பண்ணது அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது ஸோ இந்த மாதிரியான அந்த தாய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்கள் என்ன ஓட்டங்களை செலுத்தி அதில் ஏதாவது ஒரு சொல்யூஷன் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மீனத்துக்கு அமையும் அதே சமயத்தில் இந்த சுக்ரனுங்கிறது மீனத்துக்கு ஆகாதவன் தான் சொல்லுவேன் ஏன்னா எட்டுக்குரியவன் அல்லவா அப்போ குரு ஒரு அணி சுக்ரன் ஒரு அணி அல்லவா அப்போ அந்த இரண்டு பேரும் இணைந்து அங்கே நாலாம் இடத்துல இருக்குது அப்போது உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்கணும் அப்படின்னு அர்த்தம் உங்கள் ஹெல்த்தை கொஞ்சம் டேக் கேர் பண்ணணும் அப்படிங்கிறது மீனராசி என்பர்கள் கண்டிப்பாக மனதில் பதி வைத்து கொள்ள வேண்டும் ஏன்னா சுக்ரன் எட்டுக்குரியவன் அல்லவா அப்போ குரு சுக்குரன் ரெண்டு இணைந்தாலே அங்க ஒரு ஹெல்த்ல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு அர்த்தம் அப்ப குரு சுக்குரன் இணைந்தாலே பொதுவாக சுகர் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ உங்க ஜாதகம் பாருங்க உங்க ஜனன ஜாதகத்தில் குருவும் சுக்குரனும் இணைந்து இருக்கிறார்களா அல்லது பார்த்து கொண்டிருக்கிறார ஏதாவது ஒரு தொடர்பு பெற்றிருக்காங்கிறது செக் பண்ணுங்க அதே சமயத்தில் சுக்குரனோட சந்திரனும் இணைந்து இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சுகர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அதுவும் குறிப்பாக உங்களுக்கு சுக்கரனுடைய புத்தியோ அந்தரமோ உங்களுக்கு நடக்குமேயானால் கண்டிப்பாக அந்த வழி என்பது நிச்சயமாக ஏற்படுத்தும் ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அல்லது ஏற்கனவே சுகர் இருக்குது ஒரு ப்ரெஷர் இருக்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் சரியான உணவு கட்டுப்பாடு உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள் நார்மலாகவே இந்த மீனராசி என்பர்கள் அதுவும் குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மீனராசி என்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப மனக்குழப்பங்கிறது அதிகமாக இருக்கும் ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் ஒரு குழப்பம் இருக்கும் இது நடக்குமா அது நடக்குமா நெகட்டிவ் எண்ணங்கள் விதைத்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவேன் அப்போ அந்த நெகட்டிவ் எண்ணங்களுக்குள்ளே போகாமல் பாசிட்டிவ் எண்ணங்களுக்குள்ளே செல்லுங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்குரன் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்போது தொழிலில் ஒரு அழுத்தம் ப்ரெஷர் அப்படிங்கிற தன்மை வந்து நிச்சயமாக இருக்கும் ஒரு அழுத்தம் இருக்கும் ஒரு ப்ரெஷரோடு இருக்கும் பிடிக்கல ஒரு மாதிரி அழுத்தமாக இருக்குது ப்ரெஷர கண்டிப்பாக இந்த மீனராசி என்பர்கள் அந்த ஒரு எண்ணம் இருக்கும் ஏதோ ஒரு வகையில் அலைச்சல் திருச்சலுங்கிறது இருக்கும் அப்போ பாசிட்டிவ் எண்ணங்களை விதைத்து கொள்ள வேண்டும் ஏன்னா சந்திரன் என்கின்ற விரையாதிபதி உங்கள் ராசியில் உட்கார்ந்திருக்கார் அவரே லாபாதிபதியாகவும் இருக்கார் அப்போது பாசிட்டிவ் எண்ணங்களை கொடுத்தீங்கன்னா பாசிட்டிவ் கிடைக்கும் நெகட்டிவ் போனீங்கன்னா நெகட்டிவ் கிடைக்கும் ஏன்னா சந்திரன் அங்கே இருக்கார் அந்த சந்திரனுங்கிறது மனசு அந்த மனசை மறைக்கக்கூடிய சில விஷயங்கள் நடத்துகிறோம் அதனால் நீங்கள் குழப்பமுங்கிற தன்மை இருக்கு ஸோ இந்த காலகட்டத்தில் பணம் கிடைக்குமா பணப்புழக்கம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு இரண்டு பொருளாதார கிரகங்கள் குரு சுக்குரன் இணைந்து பத்தாம் இடத்தை பார்க்குது அப்போ பொருளாதாரம் என்பது நிச்சயமாக உண்டு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் கடந்த மாதத்தை காட்டிலும் இந்த மா இந்த காலகட்டம் பொருளாதாரம் உண்டு வேலை தொழில் வியாபாரம் எதுல நீங்க இருந்தீங்க எதுல எப்படி இருந்தாலும் சரி கொஞ்சம் ஒரு வளர்ச்சி என்பது உங்கள் கண்கூடாக பார்க்கலாம் ஆனால் பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும் ஏன்னா ஜென்ம சனி நீங்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஏன் ஏமாறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் எந்த நிலையில் இருக்குது என்பதை பொறுத்து அது மாறும் அப்போ சந்திரனோட உங்கள் ஜாதகத்திலேயே உங்கள் ஜனன ஜாதகத்திலேயே சந்திரனோட சனி ராகு இவங்கள்லாம் சேர்ந்து இருந்ததுன்னு வச்சுங்களேன் கண்டிப்பாக உங்கள் குழப்பத்தில் விடும் ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் சிக்க வச்சிடும் ஆனால் சந்திரன் நல்ல தன்மையில் இருந்தால் இந்த மீனராசி என்பர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த ஜென்ம நனி சனியை நினைத்து அதுவும் குறிப்பாக யாருக்கெல்லாம் ஆறாம் அதிபதியினுடைய தசை நடக்குது யாருக்கு இந்த மீனராசி என்பர்கள் சூரிய தசை அல்லது சூரிய புத்தி சூரியனுடைய புத்தி அந்திரம் நடந்து கொண்டிருக்கிறதோ சுக்கரனுடைய புத்தி அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமான ஒரு வழி ஒரு குழப்பம் என்பது இருக்கும் மற்றவர்களுக்கு பெரிய பாதிப்பு என்பது இல்லை இந்த சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார் எப்போ எந்த காலகட்டம் அப்படின்னா ஜூலை மாதம் இருபத்தி ஆறிலிருந்து ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அந்த சுக்கர பகவான் மிருகசிரிச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார் அது செவ்வாய் செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு தனம் பாக்கியத்தை கொடுக்க ஸோ அந்த காலத்தில் தன பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் தன பாக்கியம் கிடைக்கும் யோகாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறார் அப்போ உங்களுக்கு ஒரு யோகத்தையும் ஒரு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அதன் பிறகு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரை அந்த சுக்கர பகவான் ராகுவோட நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறார் ராகு அப்படிங்கிறது பாம்பு ராகுங்கிறது பிரம்மாண்டம் அந்த ராகு விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு அப்போ நிறைய விரயத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும் அந்த காலகட்டத்தில் தான் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது கொடுத்த பணம் ரிட்டன் ஆகாது ஸோ சில விஷயங்கள் நெகட்டிவ் விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ஏன்னா குரு சுக்குரன் இணைகிறது குருங்கிறது ஒரு அணிக்கு தலைவன் சுக்குரங்கிறது இன்னொரு அணிவுக்கு தலைவன் ரெண்டுமே எதிர்த்தன்மை கொண்ட கிரகங்கள்ங்கிறதுனால உறவுகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கலாம் பணம் சார்ந்த விஷயத்தில் அதாவது அதாவது என்ன சொல்றது பணம் சம்பந்தப்பட்ட பொருள் சார்ந்த விஷயத்தில் சிறப்பு அகம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் தொந்தரவை கொடுக்கும் அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சுக்கர பகவான் புனர்பூச நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார் அந்த புனர்பூசம்ங்கிறது குருவின் நட்சத்திரம் அப்போ உங்க ராசி அதிபதி நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார் அப்போதான் சில வகையான அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய தன்மையாக இருக்கும் நினச்சது நடக்கக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு பணம் வர வரும் ஒரு சிலருக்கு திடீர்னு லக் அடிக்கும் திடீர்னு ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும் ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் ஒரு ஜாக்பாட் ஒரு லக்கு எது எதிர்பாராத சில விஷயங்கள் இதெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதுவும் தொழிலை சார்ந்த விஷயத்தில் அல்லது வேலை சார்ந்த விஷயத்தில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மீனத்துக்கு அமையும் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மீனராசி அன்பர்களுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு அருமையான வழிபாடு இந்த காலகட்டம் அது தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் பட்டு வஸ்திரத்தை சாத்தி நீங்கள் வழிபாடு செய்வது அற்புதமான ஒரு நிகழ்வு ஏன்னா மஞ்சள்ங்கிறது நார்மலாக உங்களுக்கே தெரியும் அது குரு குருவுக்கு உகந்த நிறம் பட்டுங்கிறது சுக்குரன் அப்போ மஞ்சள் பட்டு வஸ்திரத்தை தானமாக வழங்குவது அல்லது அந்த இறைவனுக்கு படைத்து ஒரு உங்களுக்கு பிடித்த நெய் விளக்கை நெய் விளக்கு வைத்து வழிபாடு செய்வது அதுவும் உகந்தது நெய் அப்படி அது பசு நெய் நெய்யன்னா கண்டிப்பாக குருதா பசுன்னா சுக்குரா பசு நெய் விளக்கு வச்சு வழிபாடு செய்யும்போது அற்புதமாக உங்க மனசு எண்ணம் செயல் சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு என்ன டிகிரியில் இருக்கு இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமும் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்த எப்போ சொந்த தொழிலை செய்யலாம் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும் எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ இடமாற்றம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்